ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சோனியா. நாம பார்த்துட்டு இருக்க நம்ம சோஷியல் மீடியா யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப்பை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Lab assistant, driver category, assistant கேட்டகரின்னு நிறைய டைப்ஸில் போஸ்டிங் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தகுந்த மாதிரி 18,000, 20,000, 40,000னு சேலரி வேரியஸ் ஆகுது. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிற 22/1/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப்ஸ் வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்க முடியும். மேலும் கூகுள் குரோம் ஓப்பன் செஞ்சு jobstn.in அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அஃபிஷியலாக வரக்கூடிய jobstn.in வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்கள் கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க், அப்ளை லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது 22/1/2025க்குள்ளே நீங்கள் நேரில் கொண்டு போய் இதை வந்து சப்மிட் பண்ணணும். இல்லை அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஃபார்ம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் அதுக்கான ஃபார்ம். இதில் நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து இது பண்ணிக்கணும். இதில் உங்களோட passport size photo, name, father name, gender, date of birth, age, community, education qualification, Aadhaar number, இதில் என்னென்ன விஷயங்கள் கேட்டிருக்காங்களோ எல்லாமே ஃபில் பண்ணி இதில் உங்களோட சிக்னேச்சர் வித் டேட்டோட நீங்கள் வந்து போட்டு இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கணும். நிர்வாக செயலாளர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இதில் நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது. என்னென்ன வேக்கன்சி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். 8,500 ரூபாய் சேலரி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. 18 வயசுலேருந்து 40 வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து காது கேளாத இளம் வயதினருக்கான பயிற்றுனர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து டிப்ளமோ இன் ட்ரைனிங், நீங்கள் வந்து டிப்ளமோ இதில் வந்து டஃப் அண்ட் ஹியரிங் ஹேண்டிகேப்டாக நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேக்கன்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. 17,000 ரூபாய் சேலரி அப்படிங்கிறது பண்ணுறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 37 வயசுக்குள்ளே இருக்கணும். பிசி எம்பிசி டிஎன்சியில் இருக்கவங்க வந்து 34 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓசிங்கிறது வந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வாகன துலக்குனர், அதாவது டிரைவர் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் தமிழ் படிக்க தெரிஞ்சிருந்தாலே, எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். 8,500 ரூபா சேலரி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஓசிக்கு வந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து 37 வயசு, பிசி எம்பிசிக்கெல்லாம் 34 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து செவிலியர் நர்சிங்க்கு வந்து நீங்கள் நர்சிங் வந்து படித்து முடிச்சிருக்கணும். அதுக்கான சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத உங்களுக்கு வச்சுருக்கணும். 18,000 ரூபா சேலரிங்கிறது கொடுக்குறாங்க. நீங்கள் 50 வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆய்வக உதவியாளர், அதாவது லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட் 8th pass பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 8,500 ரூபாய் வந்து சேலரி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. 30 வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து மாவட்ட தர ஆலோசகர் அப்படிங்கிற பணியிடத்துக்கு தான் இது பண்ணுறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் டென்டல், ஆயுஷ், நர்சிங் இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு 40,000 ரூபாய் சேலரி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. 45 வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாள் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்குது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் எத்தனையோ பேர் வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. மெடிக்கல் ரிலேட்டடில் முடிச்சுட்டு 8th 10th இதெல்லாம் பாஸ் பண்ணிவிட்டு வீட்டில் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இதை சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களும் யூஸ் ஆகட்டும். சீக்கிரமாக அனுப்புங்க. இன்னும் நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. All the best. Thank you.